அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல காசி ராமேஸ்வரம் சென்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது காசி ராமேஸ்வரம் சென்றோம் அப்படின்னா நமக்கு முக்தி கிடைக்கும், நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதனாலேயே பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா காசி ராமேஸ்வரம் சென்று இறைவனை தரிசிக்கிறதும் தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கை தீர்த்தத்தில் மூழ்கி எழுவதும் வழக்கமாகவே வைத்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லலாம். தற்போது அங்கு செல்லாமலேயே அங்கு சென்ற ஒரு புண்ணியத்தையும் நம்மளுடைய பாவத்தை முழுமையாக போக்கக்கூடிய வகையில் ஒரு திருத்தலம் இருக்கிறதுங்க. இந்த ஒரு இடத்துல நாம் சென்று இந்த இறைவனை நாம் வழிபடக்கூடிய பட்சத்தில் காசிக்கு சென்ற பலன்களும் நமக்கு கிடைக்கும். ராமேஸ்வரம் சென்று நாம் தரிசித்த அந்த பலன்களும் ஒன்று சேர கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான திருத்தலத்தை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடையேழு வள்ளல்கள ஒருவர் வல்வில் ஓரி. இவர் கொல்லிமலையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இவருடைய ஆட்சி காலத்துல உருவான கோயில்களில் ஒன்றுதான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில். இந்த கோயிலில் கைலாசநாதர் பரம்பலர்ந்த நாயகி அம்மனுடன் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயில் தலவிருட்சமாக வில்வ மரம் இருக்கக்கூடிய நிலையில புராணத்துல இந்த ஊர் ராஜபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இப்படியான கைலாசநாதர் கோயில் தினமும் காலையில 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்திருக்கிறது. இந்த கோயில்ல நிறைவனான கைலாசநாதர் சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறார். இந்த திருக்கோயில் பற்றிய சிறப்புகளை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, வில்வித்தையில வீரனான வல்வில் ஓரி சிறந்த ஒரு சிவபக்தனாகவும் திகழ்ந்தான். ஒரு சமயம் இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு வேட்டைக்கு வந்தபோது நீண்ட நேரமா தேடியும் காட்டுல எந்த ஒரு உயிரினமும் கண்ணில் சிக்கல. களைத்து போன அவ ஒரு இடத்துல பெண் பன்றியை கண்டிருக்கான். உடனே சற்றும் தாமதிக்காம பன்றி மீது அம்பை எய்தான். அம்பினால தாக்கப்பட்ட நிலையில பன்றி அங்கிருந்து தப்பியோடுச்சு. அதனை வல்வில் ஓரி பின்தொடர்ந்தான். நீண்ட நேரம் ஓடிய பன்றி ஒரு புதருக்குள்ள சென்று மறைந்து கொண்டது. மன்னன் அந்த புதரை விளக்கிய போது அந்த இடத்துல சுயம்பு லிங்கம் இருப்பதை கண்டு திடுக்கிட்டான். மேலும் லிங்கத்தின் நெற்றியில தான் எய்த அம்பு தாக்கி ரத்தம் வழிந்திருக்கிறது. கலங்கிய மன்னன் தன்னுடைய தவறு உணர்ந்து சிவனை வணங்கினான். சிவன் அவனுக்கு விஸ்வரூபம் காட்டி தான் பன்றியாக வந்ததை உணர்த்தினார். இதனை தொடர்ந்து இந்த இடத்துல கைலாசநாதர் கோயில ஓரி எழுப்பியதாக சொல்லப்படுது. அதனால இன்றளவும் கைலாசநாதரின் திருமேனியில் அம்பட்டுவதற்காக தழும்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிவராத்திரியின் போது சிவாலயங்கள்ல 4 கால பூஜை தான் நடக்கும். ஆனா இந்த கோயில்ல 6 கால பூஜை நடப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அம்பாளான அறம்படத்த நாயகி தனி சன்னதியில வீற்றிருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாள்ல காலையில விசேஷ யாகம் நடக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் வளர்பிறை பிரதோஷத்துல உச்சி காலத்துல அறம் வளர்த்த நாயகியிடம் வழிபாடு செய்தா விரைவில் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்போது உப்பில்லாத சாதம், அரிசி, தேங்காய், பழம் ஆகியவற்றையும் படைத்து வழிபடுறாங்க. இந்த தலத்துல கோபுரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் எதிரே நந்தியுடன் காட்சி தருவது விசேஷமா பார்க்கப்படுது. கோயில் பிரகாரத்தின் ஆரம்பத்துல காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாளுடனும், பிரகாரத்தின் முடிவுல ராமேஸ்வரர் பர்வத வர்த்தினி அம்பாளுடனும் தனித்தனி சன்னதியில வீற்றிருக்கிறாங்க. அதனால காசி ராமேஸ்வரம் சென்று தரிசனம் செய்த பாக்கியம் இந்த கோயில்ல நமக்கு அமைகிறது. மேலும் பிரகாரத்துல அமைந்திருக்கக்கூடிய வன்னி மரத்தின் அடியில வல்வில் ஓரிக்கு சிலை இருக்கு. ஆடி பெருக்கு நாள்ல இவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சுண்டல் பொங்கல் நைவேத்தியமாக படைத்து விசேஷ பூஜை நடைபெறுது. கோயில் கட்டிய மன்னருக்காக சிறப்பு வழிபாடு நடைபெறுவது அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாம கால பைரவர், தட்சிணாமூர்த்தி, சனீஸ்வரர், பஞ்சலிங்கம், கஜலட்சுமி, ஐயப்பன், சரஸ்வதி, நாயன்மார்கள் ஆகியோரும் இந்த கோயில்ல இடம் பெற்றிருக்காங்க. மேலும் அம்பாள் சன்னதி அருகில் பாலதண்டாயுத பாணியாகவும் வள்ளி தெய்வானையுடன் கல்யாண சுப்பிரமணியராகவும் முருகப்பெருமான் தனித்தனி சன்னதியில காட்சி கொடுப்பது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இந்த கோயில்ல சித்திரையில் பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம், மாசி மகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய மிக விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறை சென்று வழிபட்டு பலன்களை நீங்கள் அடைவதற்குண்டான வழிகள் பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த திருத்தலம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் பிரார்த்தனைகளை முன்வைக்கிறாங்க. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற இங்க இருக்கக்கூடிய கைலாயநாதரை தரிசித்து செல்கிறார்கள். நேர்த்திக்கடன் நிறைவேறியதும், அதாவது வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இங்க இருக்கக்கூடிய கைலாசநாதருக்கு புது வஸ்திரம் சார்த்தையும் பால் அபிஷேகம் செய்தும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துறாங்க. அதே போல இந்த தலத்தினுடைய தலப்பெருமை அப்படின்னு பார்க்கும்போது முதலாவது பரமேஸ்வரனுடைய மகனான வந்து எல்லையற்ற விருப்பம் கொண்டவன் அப்படின்ற பொருள் தரக்கூடிய அத்தியாய்ந்த காமன் என்ற ஒரு பட்ட பெயரும் இருக்குங்க. இந்த அரிய கற்சிலையிலிருந்து தோற்றுவித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் தன்னுடைய பெயரையும் பொறித்து வைத்திருந்தான். புண்ணிய நதியாகிய கங்கை ஆறு எவ்வாறு விண்ணில இருந்து கீழே பாய்ந்து இந்த நில உலகம் முழுவதையும் தூய்மையாக்குகிறதோ அதே போல உவமையோடு கூடிய அண்ணனின் அருட்பிரகவாரம் உலகில் பாய்ந்து உலக மக்கள் அனைவரையும் உய்விக்கிறது. அந்த கங்கை ஆறு நம்மை காப்பாற்றட்டும் அப்படின்ற அழகிய வணக்க செய்யுளுடன் துவங்குது அந்த கல்வெட்டு செய்தி. பரமேஸ்வரனிடமிருந்து முருகப்பெருமான் எவ்வாறு பிறந்தானோ அதே போல பரமேஸ்வரனாகிய பல்லவன் வம்சத்துல தான் பார்வதராஜா கோத்திரத்தை சார்ந்தவனாக பிறந்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் நகரத்தின் மேலே கோடியில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து நெருங்கும் போதே ஒரு அழகிய கந்தர்வ விமானம் தரையில இறங்கி நிற்கிறதோ அப்படின்ற பிரமிப்பு மேலோங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இதை கட்டி முடிக்கப்பட்டு 1300 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் நம்புவது கடினம்தான். அன்றையில இருந்த நிலையிலேயே அதன் அழகை தொல்லியல் துறை காப்பாற்றி வருவது நம்மை பூரிப்படைய செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலை நிர்மாணித்தவன் ராஜசிம்மன். போரில் சிங்கம் போன்றவன் என்ற பெருமை கொண்டவன். அதனை சுட்டி காட்டும்படி எங்கு பார்த்தாலும் சிம்மங்களை கோயிலை தாங்கி நிற்பது போல காட்சியளிக்கும். இந்த கோயிலேயே நாம காணும் ஒவ்வொரு சிற்பமும் சிவபராக்கிரமத்தின் ஒரு கதையை கூறுவதாகவே இருக்கு. வேறு எந்த கோயிலையும் பார்க்க முடியாத அளவுக்கு அழகிய சிற்பங்கள் கொண்ட உள் சுற்று சிவபெருமானின் தோற்றங்களை, அவனது பராக்கிரமங்களை நாயன்மார்கள் தங்கள் பாடல்களை போற்றி பாடியிருக்கக்கூடிய அத்தனை பாடல்களுக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் ஒருபுறம் சம்ஹார மூர்த்தங்களாகவும் மறுபுறம் அனுகிரக மூர்த்தங்களாகவும் அமைஞ்சிருக்கும். இதனை வடிவமைத்த சிற்பியின் கற்பனையையும் ஆன்மீக அறிவாற்றலையும் நமக்கு எடுத்துரைப்பதாகவே இருக்கு. காப்பதும் அவனே அழிப்பதும் அவனே என்ற அற்புத தத்துவம் அப்படின்னே கூட சொல்லலாம். தான் மட்டும் இல்லாம தன்னுடைய மகனையும் மனைவியையும் கூட இந்த அரிய பணியில ஈடுபடுத்தியிருக்கார் ராஜசிம்மன். தான் கட்டிய கோயிலுக்கு முன்னேயே மகேந்திரஸ்வரம் அப்படின்ற துவைதள விமானம் கொண்ட கோயிலையும் ரங்கபதாகை என்பவளால கட்டப்பட்ட மற்றொரு சிறு கோயிலையும் நாம காண முடியும். ரங்கபதாகை விலாசுவத என்பவர்களின் ராஜசிம்மனின் மனைவியர் அப்படின்னு சொல்லலாம். ராஜசிம்மனுக்கு 300க்கும் மேலான சிறப்பு பட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது இந்த பெருங்கோயில் வளாகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்றாலயத்திலையும் பொறித்து வைத்திருக்கிறத பார்க்க முடியும். நாகரி பல்லவ கிரந்த எழுத்து, சாதாரண பல்லவ எழுத்து, அன்னபட்சி போன்ற எழுத்து அப்படின்னு 4 விதமான எழுத்து வடிவங்கள்ல அமைந்தவை தான் இந்த செய்திகள் அப்படின்னு சொல்லலாங்க.
மூலவர் லிங்கத்திற்கு பின்புற சுவற்றில் எம்பெருமான் ஏலவார் குழலோடும் பாலன் குமாரனோடும் சோமகந்தர் வடிவில் புடைப்பு சிற்பமாக காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் இது போன்ற அமைப்பினை நாம் பார்க்க முடியும். நாரத முனிவர் பூஜித்ததாக சொல்லப்படக்கூடிய மூலவரின் சிவலிங்க திருமேனி 16 பட்டை கொண்ட ஷடாசலிங்கம், பளபளப்பான கருப்பு கல்லிலான பெரிய திருமேனி, கருவறையும் முகம் மண்டபங்களையும் சுற்றி இருக்கக்கூடிய திருசுற்றளவுலையும் வெளி சுவர்கள்லையும் பிச்சாடனார், கங்காதாரர், திரிபுரதங்கர், சோமஹஸ்தந்தர், துர்க்கை, திருமால் போன்ற சிற்பங்கள் அமைந்திருக்கிறதும் சிவதாண்டவ காட்சிகளையும் நம்மளால காண முடியும்.